வள்ளலா இருக்கிற முருகப்பெருமான் காலில் விழுந்தான். சேவலும் மயிலும் வாங்கி விட்டான். குரவை கூத்தாடினான், காலில் விழுந்தான். 10 மாசம் ஆச்சு, அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அவங்க குடும்பத்துக்கு அதுதான் அழகு. அப்படி ஒரு பிள்ளை பிறந்தது. உவர் கடலில் சந்திரன் உதிச்சது மாதிரி. கடல் உப்பு தண்ணி தானே, அதுதானே சந்திரன் வருது. அமுதத்தை வச்சிருக்கிற சந்திரன் உப்பு தண்ணீரில் வந்தது போலே அன்புமயமான கண்ணப்பர் இந்த வேட்டுவ குலத்திலே வந்தார். குழந்தைய தூக்கினா கும்மன் திண்மையா இருந்துச்சான். திண்ணன்னு பேர் வச்சான். திண்மையா இருந்தா திண்ணன். பிள்ளைக்கு யானை கொம்பு, புலி பல், அதுலதான் தாலி. எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை. ராஜா வீட்டுல எல்லாம் குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தை, எல்லா தெய்வங்களுக்கும் பூஜை. இந்த பையன் 3 வயசு, தலைமுடிய பின்னி புலி நகத்தை அதுல சுட்டியாக சொருகினார்கள். முள்ளம்பன்றி முள்ளை எடுத்து அதுல புலிப்பல்ல கோர்த்து அதை மாலையா போட்டாங்க. அவங்க வீட்டு பழக்கம். பார்வை புலின்னு ஒண்ணு சொன்னல அப்பவே, இந்த பார்வை விலங்கு, அந்த புலி வெளியில கட்டி கிடக்குமா. இந்த 3 வயசு பைய அது வாய்க்குள்ள போய் கைய விடுவானா, அது பேசாம இருக்குமா. அவங்க அப்பா வந்து கோவிச்சுக்கு வாரான், இந்த பையன் அழுவானா, அம்மா வந்து ஆறுதல் கூறுவாளாம்.